Hi, welcome to Cook with Nandhu. நம்ம சேனலில் நம்ம நிறைய ஹெல்த்தியான foods and homemade foods, easy remedies, so இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் Cook with Nandhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டோங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். So don't miss it. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான இம்யூனிட்டி பவர் உள்ள pundu kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கிளைமேட் நிறைய சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி குழம்புங்கள்லாம் சாப்பிட்றப்ப நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, சீரகம், சாரி சோம்பு இல்லை சீரகம், அது கூட ஒரு சிட்டிகை வெந்தயம், அப்படியே கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு கைப்பிடிக்கு அதிகமாகவே நீங்கள் எடுத்து வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பெருங்காயத்தூள் எண்ணெயிலேயே நல்லா வதங்குறப்ப நல்லா வாசனை வரும். பெருங்காயத்தூள், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் வதங்குறப்ப இந்த வெந்தயம் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ ஒரு சிட்டிகை மட்டும் போடுங்க, கசப்பு தன்மை கொடுத்துரும். அது கூடயே வடகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எண்ணெயிலேயே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வடகம் லைட்டாக போடுங்க, கசப்பு தன்மை வரும். வெந்தயம் அது வெந்தயம் அதே மாதிரி லைட்டாக போடுங்க. பட் ஆனால் எண்ணெயில் வதங்குறப்ப நல்லா ஸ்மெல் கொடுக்கும், செம்ம. இப்போ வெங்காயம் நல்லா முழுமையாக வதங்குற அளவுக்கு நம்ம இது கூட சால்ட் ஆட் பண்ணி நம்ம வதங்கு வதக்கி விடலாம். எப்பவுமே வதங்குறப்ப சால்ட் ஆட் பண்ணிட்டிங்கன்னா வெங்காயத்துக்கு ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும். ஸோ பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு சைஸில் பெரிய தக்காளி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி வேக்காட்டில் நம்ம என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாய்த்தூள் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிள மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி கொடுங்க. நான் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி கரைச்சி ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைமில் இதை ஆட் பண்ணிக்கலாம். வெறும் புளி தண்ணியே ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்னஸாக இல்லாமல் புளி தண்ணி நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சு ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு கொதி வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. சரி, இன்னொரு தடவை நம்ம இந்த மாதிரி பார்க்குறப்ப செம்மையாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது கூட பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு, பெப்பர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
பெப்பர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொரியண்டர் லீவ்ஸ் போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு ஹெல்த்தியான pundu kuzhambu ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.